ஹலோ மக்களே, நம்மளோட பிக் பாஸோட முதல் ப்ரோமோ ரிலீஸ். ஸோ ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா இப்பதான் அதை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ப்ரோமோ வந்து என்ன சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருசா இல்ல, இன்ட்ரோ தானே. ஆனா நம்ம பெருசா எதுவும் எதிர்பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். ஸோ என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜேஎஸ் அவர்களோட முதல் ஆப்ஷன்ஸ் அப்படின்றது இந்த ஸ்கூல் டாஸ்க பத்தி தான் பேசியிருக்காரு அப்படின்றது. இந்த பிபி ஸ்கூலுக்குள்ள அனுப்பப்பட்ட கண்டஸ்டன்ட் அப்படின்றவங்க கண்டஸ்டன்டாவே இருந்தாங்களா இல்லாட்டினா வந்து மாணவர்களா மாறினாங்களா அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்ம வந்து பேச போறோம்னு சொல்லிக்கலாம். சோ நடந்த பிரச்சனைகள், அந்த ராணவால ஒரு பிரச்சனை நடந்தது இல்லையா, அந்த ஒரு விஷயங்களை பேசப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. அப்போ ராணவுக்கு இந்த வாரம் சம்பவம் இருக்கு. நம்மளோட முத்து எப்படி பிளாஸ்ட் ஆனாரோ அதே மாதிரி இன்னைக்கு ராணவுக்கான பிளாஸ்ட் மொமெண்ட் இருக்கு அப்படின்னா, அவன் அவன் voting ல ஹையா இருக்கணும், அவன் எல்லாத்தையும் நாங்க போட்டு பிளாஸ்ட் பண்ணுவோம், அதுதான் எங்களோட விஷயம் அப்படின்றதான் இதுல நம்மளால பார்க்க முடியுது அப்படின்றது. ரெண்டாவது ஒரு விஷயங்கள், பல வருஷம் கழிச்சு அவங்க எல்லாருமே வந்து ஸ்கூல் மொமெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போயிருக்காங்க. சோ அதை வந்து அவங்க எல்லாம் என்ஜாய் பண்ணாங்களா அந்த தருணங்களை இல்லையா அப்படின்றதையும் நம்ம வந்து பா- கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப மொக்கையான ஒரு ப்ரோமோ தான் முடிச்சிருக்காங்க. மேபி நம்மளாலே ஒரு கெஸ் பண்ண முடியும் இல்லையா, இன்னைக்கான எபிசோட்ஸ்ல அவங்க என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட போறாங்க அப்படின்றது. அதுல வந்து முதல் விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா நம்மளோட விஜேஎஸ் வந்து இந்த ஸ்கூல் எப்படி இருந்தது அப்படின்ற விஷயங்கள் வந்து கேட்கப்படும் அப்படின்றது. அதுக்கப்புறமா அந்த பிரச்சனைகள் பத்தி கேட்கப்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த varshini யோட ஒரு பிரச்சனை இல்ல, varshini க்கும் jacqueline உக்கும் ஸ்கூல் லைஃப் அந்த ஒரு மெமரிஸ் வந்து வந்துச்சு, அதனால நான் சைக்கிள் ஓட்டிட்டேன் அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் இருந்தது இல்லையா. சோ கண்டிப்பா அதுவும் பேசப்படும் அப்படின்றதான். அப்போ முதல் ப்ரமோல எப்பவுமே என்னென்ன டாபிக் பேச போறோம் அப்படின்றத அவர் வந்து ஹிண்டா கொடுத்துருவாரு. அப்ப இன்னைக்கான பிக் பாஸ்ல நமக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு விஷயங்கள் தான் கேட்க போறாங்களா, அப்ப ஷோவே இந்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஷோ அப்படின்றது இதை பேஸ் பண்ணி மட்டும் தான் இருக்க போதா அப்படின்ற ஒரு கேள்விகள் தான் எழுந்திருக்கு அப்படின்றது. ஆஹ் பொறுத்து இருந்து பார்க்கலாம். எப்படியோ விஜேஎஸ் வந்து கண்டிப்பா முத்து ஒரு பக்கம் கலாய்ப்பாரு, இன்னொரு பக்கம் சௌந்தர்யாவுக்கு இந்த மாதிரி நல்ல பிளாஸ்ட் இருக்கு. ஏன்னா சாச்சனாவை வந்து பயங்கரமா மிரட்டி விட்டுருக்காங்கன்றதுனால அந்த ஒரு விஷயங்கள் இருக்கு. சாச்சனா மேடம் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காகவே நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க இந்த வாரம். ஆஹ் அப்பப்ப rules break வேற நிறைய பண்ணிருக்காங்க. நேத்து வேற rules break பண்ணி ரிட்டர்ன் உள்ள போய் jefrey க்கு முதுகுலாம் அமைக்க விட்டுட்டு இருந்தாங்க அந்த மேடம். அதனால மேபி ஏதாவது விஜேஎஸ் பண்றாரா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நானுமே ரொம்ப ஆர்வமா இருக்கேன்றது. சோ இன்னைக்கான எபிசோட் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க மக்களே.